சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, நெதன்யாகுவை பயங்கரவாதியாக அறிவித்த பாகிஸ்தானின் நடவடிக்கைக்கு ஹமாஸ் பாராட்டு, பற்றியெறியும் ஏமன் துறைமுக நகரம் காத்திருந்து பழி தீர்த்த இஸ்ரேல், இஸ்ரேலிய படுகொலைகளை நிறுத்த கோரி ஐரோப்பிய நாடுகள் ஆர்ப்பாட்டம், உக்ரைனை கைவிடும் உலக நாடுகள் கலக்கத்தில் ஜெலன்ஸ்கி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை உலுக்கிய ட்ரோன் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் ஏமனின் துறைமுக நகரம் மீது மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளது. மத்திய கிழக்கு முழுவதும் போர் அபாயம் அதிகரிக்கும் என்ற அச்சத்தின் மத்தியில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. ஏமன் ஹவுதிகளின் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் ஏமனின் செங்கடல் துறைமுக நகரமான ஹொடைடா மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளது. குறித்த தகவலை இஸ்ரேல் ராணுவம் தற்போது உறுதி செய்துள்ளதோடு இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் மீது ஹவுதிகள் முன்னெடுத்த தாக்குதலுக்கு பதிலடியாகவே தொடர்புடைய வான் தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. தாக்குதல் தொடர்பில் வெளியான முதற்கட்ட தகவலில் ஹொடைடா நகரில் அமைந்துள்ள எண்ணெய் கிடங்குகள் மற்றும் மின் உற்பத்தி நிலையம் ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்றே கூறப்படுகிறது. தாக்குதல் நடந்த பகுதி தற்போது தீக்கிரையாக மாறியுள்ளதோடு இதனிடையே மருத்துவ அதிகாரிகள் தரப்பு வெளியிட்டுள்ள தகவலில் இஸ்ரேலின் வான் தாக்குதலில் உயிரபாயம் ஏற்பட்டுள்ளது உறுதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் எண்ணிக்கை தொடர்பில் தகவல் வெளியாகவில்லை. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவலில் ஏமன் ராணுவ முகாம்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். காசா மீதான போருக்கு பின்னர் ஹவுதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் முன்னெடுக்கும் நேரடியான முதல் தாக்குதல் இதுவென கூறப்படுகின்றது. இதனிடையே ஹவுதிகளின் செய்தி தொடர்பாளர் முகமது அப்தல் சலாம் தெரிவிக்கையில், காசா மக்களை ஆதரிப்பதை நிறுத்துமாறு ஏமனுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் முன்னெடுத்த கொடூரமான தாக்குதல் இதுவென குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர்களின் கனவு ஒருபோதும் பலிக்கப் போவதில்லை என்றார். ஏமன் மீதான இஸ்ரேல் தாக்குதலை ஹமாஸ் அமைப்பும் உடனடியாக கண்டித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் இஸ்ரேலின் எதிரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் தெரிவித்துள்ளார். ஹவுதிகள் இருநூறு முறை தங்கள் மீது தாக்குதல் தொடுத்துள்ளதாகவும் முதன்முறையாக அவர்கள் இஸ்ரேல் குடிமகன் ஒருவரின் உயிரை பறித்ததாகவும் அதனாலேயே தாக்குதல் முன்னெடுத்ததாகவும் தேவைப்படும் இடத்திலெல்லாம் நாங்கள் இதை செய்வோம் என்றும் ஜோ கேலண்ட் மிரட்டல் விடுத்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை பயங்கரவாதி என்று அறிவிக்க பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக முடிவு செய்துள்ளது. ஹமாஸ் ஒரு அறிக்கையில் இஸ்ரேல் ஒரு போர்க்குற்றம் செய்த ஒரு நிறுவனம் மற்றும் அதன் கிரிமினல் பிரதம மந்திரி ஒரு பயங்கரவாதி என்ற பாகிஸ்தான் அரசாங்கத்தின் முடிவை வரவேற்பதாக கூறியுள்ளது. வெள்ளிக்கிழமை பாகிஸ்தான் அரசாங்கம் நெதன்யாகுவை ஒரு பயங்கரவாதி என்று கூறியது மற்றும் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களுக்காக அவர் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரியது. அரசியல் மற்றும் பொது விவகாரங்களில் ஷெரீப்பின் ஆலோசகர் ராணா சனாவுல்லா கூறுகையில், நெதன்யாகு ஒரு பயங்கரவாதி மற்றும் போர்க்குற்றங்களை செய்தவர் என தெரிவித்துள்ளார். மேலும் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இஸ்ரேல் அல்லது படைகளுக்கு துணை போகும் போர்க்குற்றங்களை செய்யும் பாகிஸ்தானில் உள்ள நிறுவனங்கள் மற்றும் தயாரிப்புகளை அடையாளம் காண ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். பிரான்ஸ், சுவீடன், அயர்லாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் நேற்றைய தினம் காசாவில் உடனடி போர் நிறுத்தம் கோரியும் அப்பாவி மக்கள் மீதான இஸ்ரேலின் படுகொலைகளை நிறுத்த கோரியும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. இஸ்ரேல் தாக்குதல் எல்லை மீறி வரும் நிலையில் அதன் கொடூரத்தினை நிறுத்த கோரி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்தாலும் அதற்கு எவ்வித பலனும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். பிரித்தானியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டும் புதிய பிரதமர் உக்ரைனுக்கு பிரித்தானியாவின் ஆதரவு தொடரும் என்று கூறியுள்ளார். ஆனால் சில நாடுகளிலிருந்து உக்ரைனுக்கு ஏமாற்றமளிக்கும் செய்திகள் கிடைத்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நீடித்து வருவதனால் உக்ரைன் தனது நட்பு நாடுகளிடம் உதவியினை பெற்று போரினை மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்காவில் முன்னாள் ஜனாதிபதியான ட்ரம்ப் மீது கொலை முயற்சி தாக்குதல் நிகழ்ந்ததை தொடர்ந்து அவருக்கு ஆதரவு அதிகரித்து வருவதால் இது ட்ரம்புக்கு அது நல்ல செய்தியானாலும் உக்ரைனுக்கு அது நல்ல செய்தி இல்லை என்று கருதப்படுகிறது. காரணம், ட்ரம்ப் ஜனாதிபதியினால் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று கூறப்படுகிறது. அத்துடன் உக்ரைனுக்கு நெருங்கிய கூட்டாளரான ஜெர்மனியிலிருந்தும் உக்ரைனுக்கு ஏமாற்றமளிக்கும் செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. ஆம், உக்ரைனுக்கு வழங்கும் உதவியை பாதியாக குறைக்க ஜெர்மனி முடிவு செய்துள்ளது. ஜெர்மனியின் வரைவு பட்ஜெட்டில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதியுதவி எட்டு பில்லியன் யூரோக்களிலிருந்து நான்கு பில்லியன் யூரோக்களாக குறைக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. ஜெர்மனி உக்ரைனுக்கு அதிக அளவில் நிதியுதவி செய்து வரும் இரண்டாவது நாடாகும். ஏற்கனவே அமெரிக்கா வழங்கும் நிதி குறைக்கப்படலாம் அல்லது நிறுத்தப்படலாம் என அச்சத்தில் இருக்கும் உக்ரைனுக்கு இது மேலும் கலக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்க வேலை ஒதுக்கீட்டிற்கு எதிராக மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்கள் விரிவடைந்து வரும் நிலையில் கலவரத்தை ஒடுக்கும் நோக்கில் போலீசாருக்கு கண்டதும் சுட உத்தரவு அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இணைய சேவைகள் மொத்தமாக முடக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தால் இதுவரை இறப்பு எண்ணிக்கை நூறை கடந்துள்ளது என்றே தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் நாடு முழுவதும் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிறன்று பகல் வரையில் ஊரடங்கு நீடிக்கும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது ஞாயிறும் ஊரடங்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இராணுவத்தினர் களமிறங்கியுள்ளதுடன் தலைநகர் டாக்கா தெருக்களில் ரோந்து நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே சனிக்கிழமை சில மணி நேரம் ஊரடங்கு தளர்த்தப்பட்டு பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற வாய்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் மக்கள் வீட்டிலேயே இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அனைத்து கூட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை நள்ளிரவில் இருந்தே இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. கலவரத்தால் கொல்லப்பட்டவர்கள் அல்லது காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையை அரசாங்கம் இதுவரை உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை. ஆனால் உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலில் காயமடைந்தவர்களது எண்ணிக்கை ஆயிரமாக இருக்கலாம் என்றும் இறந்தவர்களது எண்ணிக்கை நூற்றி பதினைந்து என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
இதனிடையே ஊரடங்கு உத்தரவுகளை மீறும் குழுக்கள் அல்லது நபர்கள் மீது கண்டதும் சுட உத்தரவு அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.